உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
விஜய் ஒரு பக்கா அரசியல்வாதியாக, முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிட்டார் என்பதற்கான இந்த சேலம் ஸ்பீச் தாங்க காரணம். தொடர்ச்சியான விமர்சனம் வந்து நாலு நிமிஷத்தில் பேசிடுவார், அஞ்சு நிமிஷத்தில் பேசுவார், மிஞ்சி போனால் வந்து ஒன்னே முக்கால் நிமிஷத்தில் பேசுவார், இல்லைன்னா பன் பதினொன்னே முக்கால் நிமிஷத்தில் பேசுவார். இப்படியா விமர்சனம் என்னன்னா வருவார்ப்பா, அவர் மைக்கை பிடிப்பாருப்பா, கொஞ்ச நேரம் பேசுவார்ப்பா, சொல்ல வந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சீட்டை வச்சுன்னு பேசுவார், கிளம்பி போயிடுவார்னு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஸ்பீச்சு, அரை மணி நேர ஸ்பீச்சுக்கு இடைவிடாமல் கைத்தட்டல் கிடையாது, விசில் சத்தம். அந்த விசில் சத்தத்தை தாண்டி அந்த ஸ்பீச் இருந்தது. அதனால தான் சொல்கிறேன் நான் வந்து முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார் விஜய்ன்னு சொல்றதுக்கான காரணம் அதான். இந்த இந்த விமர்சனம் இருந்துகிட்டே இருந்தது இல்லை, அதுதான். இந்த கேலியும் கிண்டல் இருந்ததுல அதுதான். சேலம் நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகளுடைய சந்திப்பு அப்படின்னு நேற்றுலேருந்து தொடங்கின ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு பேசின விஜயோடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா இது நிர்வாகிகள் சந்திப்பு சேலம் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் மாதிரியே தெரியல. வந்து நீங்கள் திருச்சி, திருவாரூர், அரியலூர், நாகப்பட்டினம், கரூர் இங்கெல்லாம் பேசுனது வந்து அந்தந்த ஊர் சார்ந்த விஷயங்களா இருந்தது. சரி, இது நிர்வாகிகள் கூட்டம் தானே, நிர்வாகம் சம்பந்தப்பட்டு, நிர்வாகிகள் கூட்டம் சம்பந்தப்பட்ட, கட்சி சம்பந்தப்பட்ட, இல்லது சேலம் சம்பந்தப்பட்ட, சேலம் அரசியல் பத்தி பேச போறாரு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அரசியலும் பேசிட்டார் வந்து. அதெல்லாம் தாண்டி மறுபடியும் நான் சொல்றேன், தூய சக்தி நாங்க, தீய சக்தி திமுக, ரெண்டு பேருக்கும் தாங்க போட்டி, வேற யாருக்கும் கிடையவே கிடையாதுங்க. திரும்ப திரும்ப என்னங்க எப்ப பார்த்தாலும் வந்து வந்து டிஎம்கேவே எதிர்த்து எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேற கட்சியே இல்லையா, வேற கட்சியே இல்லையா அப்படின்றீங்க. இது என்ன அர இது என்ன தேர்தல்? இது சட்டசபை தேர்தல். யார் ஆளுங்கட்சியில இருக்காங்க? அவங்கள எதிர்த்து தாங்க அரசியல் பண்ண முடியும், அவங்கள விமர்சனம் பண்ணி தானே பண்ண முடியும். அதை மீறி இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதை பத்தி கவலையே கிடையாதுங்க எங்களுக்கு. அதுதாங்க T V K versus D M K, D M K versus T V K, மற்ற எதையும் வந்து அதை ஒரு கட்சியவே நாங்கள் கண்டுக்கலன்ற அளவுக்கு வந்து ஆணித்தரமா அடிச்சிட்டார் வந்து. எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, விஜய் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு லீடு, எதுக்காகனா கூட்டணி சம்பந்தமா ஏதாவது ஒரு லீடு ஒன்று கொடுப்பாரு. ஏன்னா காங்கிரஸ் ரொம்ப ஆர்வமா இருக்குது. காங்கிரஸ்ல ஒரு பிரிவினர், தமிழக காங்கிரஸ்ல ஒரு பிரிவினர் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியை விஜய்க்குடன் கூட்டணி வைப்பதில் மிக கவனமாக இருக்கிறார், மிக ஆர்வமாக இருக்கிறார்ன்ற ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த சேலத்துல அதுக்கு ஏதாவது ஒரு இன்ட்டு கொடுப்பாருன்னு பார்த்தா, நாங்க தாங்க, நாங்க தனிச்சு தாங்க இருப்போம், நாங்க தாங்க பவர்ஃபுல், எங்களுக்கும் டிஎம்கேக்கு தாங்க, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க, கூட்டணியே கிடையாதுங்க, யாராவது வந்தா நாங்க கூட்டணி பத்தி பேசுறோங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக விஜயையும் விஜய் கட்சியை பத்தி கேலி செய்திருக்கிற விஷயம். அதை தான் சொல்றாரு, கேலியும் கிண்டலும் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். என்ன சொல்லிட்டு இருக்குங்க தொடர்ச்சியா வந்து, ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியே வா, ஏ விஜய் பனை ஊரை விட்டு வெளியே வா, இதுதானே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
என் வீடு எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கீழே கமெண்ட்ஸ்லாம் நீலாங்கரன் நீலாங்கரன் போட்டாங்க. அதுக்குள்ள அவர் பேச வர கோர்வை அதுதான். என் வீடு எங்க இருக்குதுன்னு தெரியுமா? வீட்டை விட்டு வெளிவா, வீட்டை விட்டு வெளிவா, பனையூர் விட்டு வெளிவான்றீங்க. என் வீடே தமிழ் தாயா, தமிழ்நாடு தாயா. என் சொந்த பந்தமே இந்த மக்கள் தான். வந்து எட்டு கோடி பேர் தான் எனக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாம் அவங்க தான். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு ரேஷன் கார்டுலையும் என் பேர் இருக்குது. இதை விட என்ன வேணும்? என் வீடு தமிழ்நாடு. மொத்தமாக சொல்லியாச்சு. வந்து இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை விஜய் நோட் பண்ணது என்னன்னா, இந்த ஜென்சி கிட் இவங்களை தான் நாங்கள் ஒரு வகையில் பெரிய அளவில் டார்கெட் பண்ணுறோம். அவங்களுடைய ஒரு ஆதரவு தான், அவங்களுடைய பார்வை தான் தவெகவை இந்த சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் கொண்டு போயிட்டு இருக்கு. நான் கவனிச்சுக்கிட்டே வரேன். நான் இந்த கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, போய் வீடு வீடா போய் மைக்கை நீட்டிக்கிட்டு, இவங்க பொதுவாக பொதுவான ஊடகங்கள் அல்ல, அவங்க அம்மா அப்பாவை வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பின்னாடி இருந்து ஒரு குரல் வருது, அம்மா விஜய்க்குன்னு சொல்லு, அப்பா விஜய்க்குன்னு சொல்லு, அம்மா விஜய்க்குன்னு சொல்லு. இது போதும் ராஜா எங்களுக்கு, இதை விட வேற என்ன வேணும்? நீங்க இருக்கிறப்ப என்ன எனக்கு கவலை இல்லை. இதுதாங்க தாவேக்காவனுங்க ஒரு பெரிய பலமாவே இருக்குது. வந்து நீங்க சொல்ற அந்த Gen Z kids, two K kids இவங்களுடைய அதுவும் முதல் ஓ வாக்காளர்கள், முதல் வாக்காளர்கள் பெண்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான விஷயம். விஜய் எங்கு போனாலும் இந்த ஒரு விஷயத்த, பெண்கள் பாதுகாப்பு தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப உறுதியா சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, பெண்களுடைய ஓட்டு மிக மிக முக்கியம். இந்த சேலம் கூட்டத்திலையும் அதே தான் மையப்படுத்தி பேசினாரு. ஸ்டாலின் சார் அவர்கள் சொல்றாரு, நல்லா இருக்கு ஆட்சி, முதல்வர் சொல்றாரு வந்து பிரமாதமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நாலே முக்கால் வருஷம் நாங்க வந்து அப்படி ஆண்டுட்டேன்னு சொல்றாரு. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குதுங்க? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் என்ன ஆச்சு? கோயம்புத்தூர் விவகாரம் என்ன ஆச்சு? திருத்தணி ரயில் நிலையத்துல இந்த போதை இளைஞர்கள் பண்ணது மனசெல்லாம் உலுக்கிடுச்சு. இதுதானா இதுதானா பாதுகாப்பு? இதுதானா சட்டம் ஒழுங்கு? வேற என்னங்க இருக்குது? அதாவது உங்களுக்கெல்லாம் நீதி வேணும், மக்களுக்கெல்லாம் நீதி வேணுன்றதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன். ஆனா ஒரு கட்டத்துல உங்ககிட்ட நான் நீதி கேட்கிற அளவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு மிக நேர்த்தியான, மிக தெளிவான, ஒரே ஃப்ளோவான அந்த அந்த வார்த்தைகளை கோர்த்து விஜய் எழுதினாரோ எழுதி கொடுத்தாரோ கல்யாண மண்டபத்தில் எழுதுனாங்களோ இதெல்லாம் இதெல்லாம் விடுங்க. இதுக்கு முன்னே என்ன விமர்சனம் பண்ணீங்க வந்து ஹே ஹோய் ஹாய்ன்னு பேசிட்டு போறாரு விஜய். அவருக்கு எங்க பேச வருது? அவருக்கு சினிமா டைலாக் யாராவது டைலாக் ரைட்டரை கூட்டுவாங்க, அவர் படத்துக்கு எழுதணுங்களே, அவங்கள வச்சுக்கார வச்சு சொல்லணும். இல்லைன்னா வந்து அவர் உட்காந்துட்டு இருக்காருன்னா கீழே உட்காந்து ப்ராப்டிங் சொல்ல சொல்லுங்க, அந்த இதில் எடுத்து எடுத்து கொடுக்க சொல்லுங்க, இப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளோவாக பிடிச்சி ஒரு பேசின பேச்சு தான் வந்து மிக முக்கியமான விஷயம். தமிழக அரசியலில் ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அதை தான் விஜய் இன்னைக்கு கோட் பண்ணி காமிச்சிருக்காரு, மறுபடியும் ஞாபகப்படுத்தியிருக்காரு. மறுபடியும் வந்து மக்களுக்கு அதை தான் சொல்லியிருக்காரு. வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு சின்னதா ஒரு ஒரு விஷயம் பண்ண, நான் ஒரு பாம்பு போட்டேன், ஒரு அரசியல்.
அது இந்த அளவுக்கு போய் வேலை செஞ்சிருக்கு பாருங்கன்னு. அப்போ கடுமையான விமர்சனம்லாம் வந்து விஜய் பார்த்து என்ன, விக்கிரவாண்டி மாநாட்டில் முதல் மாநாடு கட்சி ஆரம்பிச்சு லட்சக்கணக்கான பேர் திரண்டிருந்தாங்க. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு, யார் எங்க கூட வரீங்களோ, எங்க கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் யார் ஒத்து வரீங்களோ அவங்களுக்கு நாங்க ஆட்சியிலையும் பங்கு தரோம் அதிகாரத்திலையும் பங்கு தரோம் போது, ஹே என்னையா நீ வந்து டெபாசிட்டை இழக்க போற, சும்மா வந்து ஏதோ ஒரு மாநாட்டுக்கு விஜயை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் இது, நடிகனை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் இது, பவுடர் பூசணம் வந்து பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் இது, இந்த கூட்டத்துக்கு முன்னாடி பொங்கி போய் என்ன பேசுறதுன்னு தெரியாம ஆட்சியிலையும் அதிகாரத்துல பங்கு கொடுத்துருவீங்களா சாமி நீங்க? அடப்போங்கய்யா, நாங்க வந்து காலகாலமா தமிழ்நாட்டு அரசியலை பார்த்துக்கிட்டு வரோம், ஏதோ வராரு பேசிட்டு போறாருன்னு. நாட்கள் ஆக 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 தேர்தல் நெருங்க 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 கூட்டணி கட்சிகள் கேட்கிற ஒரே கோரிக்கை ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இது எல்லா கட்சிகளுக்கும் பெரிய தலைவலி ஆயிப்போச்சு. என்னையா இது, இது ஒரு இது ஒரு நம்ம இதுலயே இல்லையே, நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, காலகாலமா வாங்க கூட்டணி வச்சுங்க, அதுக்கப்புறம் ஜெயிச்ச பிறகு நீங்க உங்க உங்க எம்எல்ஏ எம்பிங்களா அப்படி இருந்திருக்க, இந்த அதிகாரம் ஆட்சியெல்லாம் பங்கு கேட்கக்கூடாது சாமி. அதை விஜய் தொடங்கி வச்ச ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் கூட்டணி இழுபறியில் போய் கொண்டிருக்கிறது. அமையாமல் இருப்பதற்கான காரணம் அதுதான். இவ்வளவு காலம் இருந்துட்டோம், நேத்து வந்த ஒரு நடிகன், நேத்து வந்த ஒரு தலைவன், பவுடர் பூசின ஒரு ஆளு, பால்வாடிக்காரரு, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் அவரு, அந்த நபரே வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு சொன்ன உடனே அது தமிழ்நாட்டு மக்களிடையே தமிழ்நாட்டு அரசியலிலே எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்வர் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு வந்து தமிழ்நாட்டில் அது ஒத்து வராதுங்கன்னு. அதை தான் விஜய் சொல்றாரு, நாங்க போட்ட ஒரு விஷயம் தாங்க. அப்ப என்னென்னலாம் கேலி பண்ணீங்க எங்களை, என்னென்னலாம் அமக்கலம் பண்ணீங்க, இப்ப பாத்தீங்களா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அதை தொடர்ந்து அவர் சொன்ன ஸ்பீச் தான், கொண்டு போன விதம் தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஜய் இங்கே பதிவு பண்ணது தான் அது. எங்க தமிழ்நாட்டில் மற்ற கட்சி கூட்டம் போடுறாங்க, மற்ற கட்சி வந்து தெருமுனை கூட்டம் நடத்துறாங்க, மாநாடு நடத்துகிறாங்க, ஊர்வலம் போகிறாங்க, எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுக்குறீங்க, எங்களுக்கு எதுவும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றீங்க. என்னங்க மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிஷன் போட மாட்டேன்றீங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறீங்க. இருக்கட்டுங்க, எல்லாம் இருக்கட்டும், மக்கள் கூட்டணி நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். செல்ஃபே எடுக்காத கட்சிக்கு ஒரு செல்ஃபியா அப்படின்னு கேட்டதை தாண்டி கண்டிப்பாக வாக்காளர்களே, இங்கே வந்துக்கிறவங்களே, பொதுமக்களே எல்லாரும் கேட்டுங்க, ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க, வேணான்னு சொல்லிடாதீங்க. சாமி படத்தை வச்சு சத்தியம் பண்ணுவாங்க, சத்தியத்தையும் பண்ணுங்க, பணத்தையும் வாங்கிங்க, அதுக்கப்புறம் அவங்க காதில் விசில ஊதுங்கன்ட்டு விஜயோடைய ஸ்பீச்சில் எங்கே பார்த்தாலும் தொடர்ச்சியாக விசில் விசில் விசில்ன்ற ஒரு விஷயம் வந்து சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த சின்னத்துக்காக தாங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வந்தாச்சு சின்னம், அடிச்சு விட்றோம் பாருங்க நாங்கள் அப்படின்ட்டு விசிலா இருந்தது. அந்த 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 திடல் முழுக்க வந்து விசில் சத்தம் தான்.
விசில் சத்தத்தை தாண்டி விஜயோடைய அந்த ஸ்பீச் வந்து பொதுவாக வந்து அவர் ரொம்ப எலைட்டு அரசியல் பண்றாரு, ரொம்ப நேர்த்தியா பண்ணுவாரு, யாரையும் வந்து தரைக்குறைவாக பேச மாட்டாரு, அவர் நறுக்கு சுருக்குன்னு பேசிட்டு போவாரு, இந்த இதுவெல்லாம் இருக்காது, எதுகை முனையெல்லாம் இருக்காது அவர்கிட்ட. அதையெல்லாம் தாண்டி ரொம்ப ஆவேசம் இல்லை, ரொம்ப இதுவாகவும் இல்லை, கரெக்டாக. ஏன்னா எலெக்ஷனுக்கு ரொம்ப நாள் இல்லை, அதையும் விஜய் சொல்லிட்டாரு, நீண்ட நாட்கள் இல்லை, ரெண்டே மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நீங்க முடிவு பண்ணிக்கங்க, நான் வந்தாச்சு உங்களுக்காக தான் களத்தில் இறங்கி வந்துட்டேன். எனக்கு மறுபடியும் விஜய் திரும்ப திரும்ப அழுத்தம் அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் இதில் ஊழல் செஞ்சு அந்த காசுல வாழக்கூடிய நிலைமையில நான் இல்லை, என் கட்சியினர் இல்லை, அப்படி ஒரு ஊழல் சம்பவமே நடைபெறவே நடைபெறாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை, அது எங்க வேணாலும் ஆணித்தரமா நான் சொல்றேன். நான் அதெல்லாம் மீறி என்ன மாதிரி யாராவது தனியா வந்து வாங்க, கட்சி ஆரம்பிங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு காமிச்சிருங்க. என்னய்யா இது வந்து ஏற்கனவே தனி கட்சி வந்து எட்டு பத்து ஒன்பது வருஷமா ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்காரு, இவர் பாட்டுன்னு என்ன வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னு வந்து ஒத்த ஆளா வாங்க நீங்க. அவர் யாரை சொல்றாரு? ரெண்டு கட்சி தாங்க திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒரு கட்சி எழுபத்தஞ்சு வருஷம்ன்றீங்க, இன்னொரு கட்சி ஐம்பது வருஷம்ன்றீங்க. அப்ப என்ன சொல்ற வர்றேன்னா, அண்ணா ஆரம்பித்த கை கட்சி அது, அண்ணா பேரை சொல்லி கலைஞர் பேரை சொல்லி அடுத்து நீங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் பேரை சொல்லி ஜெயலலிதா அவர்களுடைய பேரை சொல்லி தான் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ரெண்டு வருஷம் வந்தவன் தான், நான் பவுடர் பூசினவன் தான், ரெண்டே வருஷம் தான் நான் வந்தேன், கட்சி ஆரம்பி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, மூணாவது வருஷத்துல இருக்கிறேன், வாங்க என்ன மாதிரி தனியா வாங்க. ஏன் அவங்க பேரை சொல்லிட்டு எழுபத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? வந்து தில்லா ஒரு கட்சி ஆரம்பிங்க, நில்லுங்க, ஒரு பர்சன்ட் காமிங்கன்றாரு. வந்து இது சீமான் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறான்னு தெரியல, அது தனியாக வந்துடும். அது கொள்ளை அடிக்கிற அனுபவம்லாம் எங்களுக்கு கிடையாதுங்க, கொள்ளை அடிக்கிற நோக்கத்தெல்லாம் நான் வரலைங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரிய தெரியாதுங்க. சரி, எல்லாரையும் சொல்கிற இல்லை விஜய், நீ வந்தால் என்னய்யா பண்ண போற அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. நியாயமான ஒரு கேள்வி தான். தேர்தல் அறிக்கை ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த தேர்தல் அறிக்கை வந்த பிறகு நீங்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி தானே. ஐயோ விஜய் எப்போ பார்த்தாலும் வந்து தீய சக்தி, தூய சக்தி, அப்புறம் வந்து ஊழல் கட்சி, அடிமை கட்சி, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன் சாமி. உன் நிலைப்பாடு என்ன, உன் கொள்கை என்ன, உன் உன்னுடைய தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னு அந்த தேர்தல் அறிக்கை தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த தேர்தல் அறிக்கையை தான் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். காஞ்சிபுரம் கூட்டத்தில் வந்து பேசினார், தேர்தல் அறிக்கையை பேசல. காஞ்சிபுரம் இதுல வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு பைக் வேணும், ஒரு கார் வேணும், ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு பட்டதாரி கண்டிப்பா இருக்கணும், அதை தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லயும் ஒரு அரசாங்க ஊழியர் இருக்கணும்னு சொன்னது வந்து, ஏப்பா இதெல்லாம் விஜய் பண்ணி கொடுத்துருவாரா, விஜய் கார் வாங்கி கொடுத்துருவாரா, விஜய் சொந்த வீடு கொடுத்துருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. இருக்கணும்னு தான் சொன்ன நான், இது தேர்தல் அறிக்கையாக கூட பார்க்கப்பட்டது. தேர்தல் அறிக்கை லீக் பண்ணிட்டாரப்பா அப்படின்ற ஒரு விஷயமா இருந்தது.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கூடியிருந்த அந்த ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் மிக நேர்த்தியாக மிக கரெக்டாக அந்த கூட்டம் அமைதியாக முடிந்தது. என்ன ஒன்று, உச்சி வெயில், அந்த உச்சி வெயிலும் பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை, இந்த அரசியல் கூட்டத்தை, இந்த நிர்வாகிகள் கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த மாவட்ட செயலாளர் மிக நேர்த்தியாக பண்ணியிருந்தார். விஜய் திரும்ப சொன்னதுதான், நீலாங்கரையை விட்டு வெளியே வா, பனையூரை விட்டு வெளியே வான்னு வெளியே வந்தாச்சு விஜய். இதன் பிறகும் விஜய்க்கு ஒரு பயத்தை உண்டு, விஜய் மீதான பயத்தை உண்டு உண்டாக்கி கொண்டு நீங்கள் பர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது, கட்டுப்பாடு போடுறது, கடிவாளம் போடுறது, இது நான் பொதுவாக சொல்கிறேன், மக்கள் மத்தியில் அது நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் விஜயை ஃப்ரீயாக விடுங்க, விஜய் பாட்டுன்னு ஒரு அரசியல் பண்ணட்டும், அழுத்தம் கொடுக்காதீங்க, திரும்பவும் போய் இது பண்ணாதீங்க. ஃப்ரீயாக ஜனநாயகன் படத்தை எப்படி ஃப்ரீயாக விட்டுருந்தா நேரத்துக்கு எப்படி போயிருக்கேன் அந்த பாட்டுன்னு, அதை போட்டு அடுத்த மாதிரி ஃப்ரீயாக விடுங்க. எல்லாம் அரசியல் களத்தில் தானே இறங்கியாச்சு. இதெல்லாம் மீறி மறுபடியும் விஜய் கான்ஃபிடண்டாக இருங்க அப்படின்னு சொல்றது அதே போல் கான்ஃபிடண்டான ஒரு விஷயமாக அரசியல் களத்தில் இறங்கிவிட்டார். சேலத்தை தாண்டி அவருடைய அந்த சுற்றுப்பயணம் அல்லது மறுபடியும் நிர்வாகிகளுடைய சந்திப்பு அல்லது மக்களுடைய சந்திப்பு, விசில் சின்னத்தை கொண்டு போய் விஜயே கொண்டு போய் எந்த அளவிற்கு அடுத்தடுத்த கூட்டங்களில் சேர்ப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.